வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 24 கேரட் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் மோசமான சரிவில் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 1000 2000 அது மாதிரி சரிஞ்சிட்டு இருக்கு. இந்த வாரத்தில் மட்டும் நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட 4000க்கு மேலேயே சரிஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் இன்னைக்கு 87 ரூபாய் 60 பைசாவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. மேலும் நம்மளுக்கு வந்து 3 ரூபாயிலேருந்து 8 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 87,600 இருக்கிறது. மேலும் 3000லேருந்து 8000 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்குது. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 7,275 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மேலும் நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 600 ரூபாயிலேருந்து 1900 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கம் 8 கிராம் 58,200 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா வரும் வாரத்தில் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. மேலும் நம்மளுக்கு வந்து 3500லேருந்து 6800 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 6,768 இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலேருந்து 1400 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து 85% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளையில் பார்த்தீங்கன்னா 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பார்க்கலாம். 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 54,144 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்குன்னே சொல்லலாம். மேலும் எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா 1900லேருந்து 5800 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து 80% இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு விஷயம்னா நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தை. இன்றைக்கி இந்திய பங்குச்சந்தை 73,600 புள்ளிகள் இருக்குது. இன்றைக்கி மட்டும் என்ன இருக்குன்னா வந்து 350 புள்ளிகள் வந்து சரிவில் காணப்படுது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணுறதும் வந்து குறைய போகுது. அதே போல் வந்து அடுத்த மே மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை வரப்போகிறதுனால அன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து தங்கம் வெள்ளி வாங்கலாம் அப்படிங்கிற நினப்பில் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா வந்து தங்கம் வெள்ளியில் வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதும் குறைஞ்சிருச்சு. அதே போல் இந்தியாவில் வந்து எலெக்ஷன், அதே போல் எலெக்ஷன் கெடுபிடி நிறையா இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை அதிகமாக எடுத்து போகிறதில்ல. ஏன்னா பறக்கும் படை நிறைய இடத்துல பிடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறதுலையும் வெள்ளி வாங்குறதுலையும் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஆர்வம் அதிகமாக காட்டல. அதே போல் பெரிய அரசியல்வாதிகள் அவங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேர்தலையும் எலெக்ஷனையும் நம்பி தான் அவங்க எல்லாமே வந்து போயிட்டுருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி வாங்குறதும் சரி இன்வெஸ்ட் பண்ணுறதும் சரி பெருசாக வந்து யாருமே ஆர்வம் காட்டாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வரும் நாட்கள்லையும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் வந்து சிறப்பாக இருக்குது.